குடலைப்பூவாய் மணம் மகிழ்த்தும் குமுதமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள். திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ் வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் தொன்னூற்று ஆறு, குடிமை. Chapter ninety six, nobility. சலம் பற்றி சால்பு இல செய்யார் மாசு அற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். குற்றப்பின்னணி எதுவும் இல்லாத மாசு மறுவற்ற நல்ல குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்து வருபவர்கள் ஒரு காலத்திலும் மனதில் வஞ்சனை கொண்டு சால்பு இல்லாத, அதாவது நடைமுறைக்கு ஒத்துவராத, பெருமையை தரக்கூடாத செயல்களை செய்ய மாட்டார்கள். Who guard their family prestige pure, stoop not to acts of cunning lure. People of good birth in a good family will never be cunning and do nothing which are not apt for the day-to-day life.